Trichy தெற்கு மாவட்ட கழக சார்பாக கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞருடைய திருவுருவச்சிலையை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முத்தமிழ் கலைஞருடைய நூற்றாண்டுல நூறு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என உறுதியேற்ற மாவட்டம் திருச்சி தெற்கு மாவட்டம். அதன்படி இதுவரை எழுபத்தஞ்சு நிகழ்ச்சிகளை நீங்க வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கீங்க. இது எழுபத்தி ஆறாவது நிகழ்ச்சி. மொழிப்போர் தியாகி கீழப்போர் சின்னசாமி அவர்கள் இந்த திருச்சியில் உள்ள ரயில் நிலையத்துக்கு முன்புதான் தீக்குளித்து இறந்தாங்க. அவர் உயிரிழந்த நாளான ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம சிலை திறக்கிறோம் என்றால் அது நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது இடங்களையும் நம்முடைய இந்தியா கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். தமிழ் மொழியை காப்பதற்காக தங்களுடைய இன்னுயிரை தந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற வண்ணம் இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கேற்கின்ற அந்த வாய்ப்பை தந்த கழக தலைவர்களுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்க என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக வரலாற்றுல ஒரு மொழியை காப்பாற்ற போர் தொடுத்த ஒரு மாநிலம் இருக்குதுன்னா அது இந்தியாவில் இல்ல, உலக வரலாற்றிலேயே அது தமிழ்நாடு மட்டும்தான். ஆனா இந்த போர் கொஞ்சம் வித்தியாசமானது. பொதுவா போர்ல ரெண்டு பக்கத்துக்கும் காயம் ஏற்படும். ஆனா இந்த போர், மொழி போர் கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம யாரை எதிர்த்து போர் செஞ்சோமோ அவங்க மேல ஒரு கீறல் கூட விழல. மாறா நம்முடைய எண்ணற்ற தியாகிகள் தங்களுடைய உயிரையே விட்டாங்க. மொழி உரிமை தான் மாநில உரிமை. அதனால்தான் சேலத்தில் நடந்த இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடுன்னு பேர் வச்சிருந்தோம். இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றணும். அதுல பெரும்பாலானவை மொழி உரிமை சார்ந்தும் மாநில உரிமை சார்ந்தும் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டை பாசிஸ்டுகள் அடக்கி வைத்த அடிமைகளை விரட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாசிஸ்டுகளை அடிமைகளுடைய ஓனர்ஸையும் சேர்ந்து துரத்தி அடிப்போம். ஹிட்லருடைய தோல்வி ஸ்டாலினிடம்தான் என்ற வரலாற்றை மீண்டும் ஒரு முறை நிரூபிப்போம். மொழிப்போர் தியாகிகளுடைய புகழ் ஓங்கட்டும். அவர்களுக்கு நாம் அனைவருடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.